வாழ்கின்ற எந்த மனிதனாக இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை அழகாக படித்தால், அதை ஈமான் கொண்டு அதன்படி வாழ்ந்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவான் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். எப்படி சொல்கின்றான்? وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. யார் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுகிறாரோ, وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் யார் கட்டுப்படுவாரோ, ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா, அவர் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார். எனவே அல்லாஹ் தஆலா ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம், ஒரு முஸ்லிமாக வாழ்வதாக இருந்தால் அவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படுகின்ற ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவனாக இருப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படவில்லை என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவனாக இருக்க முடியாது. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படுதல் என்பதுதான் அல்லாஹ் எமக்கு சொல்லுகின்ற யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. ஒரு மனிதர் நான் குர்ஆன் மட்டும் எனக்கு போதும் என்று நினைத்தால் அவர் வழிகட்டிலே சென்று விடுவார். ஏனென்றால் ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவன் நேசிக்க வேண்டும், ஈமான் கொள்ள வேண்டும், அவரை பின்பற்ற வேண்டும் என்பதையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். எனவே நபியை நேசிக்காத, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றாத, நபியுடைய வாழ்க்கையை பின்பற்றாத எவரும் குர்ஆனை பின்பற்றியவராக இருக்க முடியாது என்பதை அல்லாஹ் தஆலா மிக தெளிவாகவே குர்ஆனிலே எங்களுக்கு சொல்லித் தருகின்றான்.